குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரம் குரு ஷாட்சா பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பிரிவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு நேயர்களுக்காக ஆணி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம் அன்பு மீனராசி நேயர்களே மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஆணி மாதம் எவ்வாறாக இருக்கும் மீனராசி என்பர்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்கிறார் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் கோச்சார ரீதியாக மூன்றாம் இடத்துல போய் மறைகிறார் லகனத்திற்கு பத்தாம் விதியாக வரக்கூடிய குரு பகவான் கோச்சார ரீதியாக மூன்றாம் போய் மறைகிறார் இப்போ இங்கே குருக்கு இது தொடர்பு மனக்குழப்பம் சஞ்சலம் போராட்டம் இப்போ ஏற்கனவே சந்திர ராகு சேர்க்கை மீனராசி என்பவர்களுக்கு சந்திரன் எங்கே இருக்கிறார் ராகுவோடு இருக்கிறார் சந்திர ராகு சேர்க்கை மனக்குழப்பம் சஞ்சலம் ஒரு மாதிரி வேதனை விரக்தி இந்த ஒரு ஒரு விதமான ஒரு பல பலம் இழக்கக்கூடிய ஒரு தன்மை அது இல்லாத அந்த சந்திர ராகு சேர்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா தாய் தாய்க்கு ஒரு கடுமையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அதாவது இந்த தாயாக இருந்தாலும் சரி இந்த இடத்துல அம்மா அப்பா யாருக்காவது ஒரு சில பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அதனால் மீனராசி என்பர்களுக்கு மனக்குழப்பம் இந்த குழந்தைங்க இப்போ எனக்கு குழந்தை சார் சின்ன குழந்த அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது ஆனால் அவர்களால் தாய் தந்தையருக்கு பாதிப்பு மனக்குழப்பம் இருக்கும் மீனராசிக்கு என்னடாது மீனராசிக்கு மனக்குழப்பம் செஞ்சாலும் இதெல்லாம் தான் போவோம் சார் நான் அனுபவிச்சுனே இருக்கிறேன் சார் அப்படின்னா இந்த சந்திரராகு சேர்க்கை வந்துவிட்டால் மனக்குழப்பம் தீராது கற்பனை ஒரு பயம் பயம் கலந்த ஒரு கற்பனை கற்பனை கலந்த ஒரு பயம் இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு வந்துட்டே இருக்கும் ஒரு சில நேரம் இந்த அமானுஷ்யம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையில் கூட நம்ம மாட்டக்கூடிய நேரம் ஏன்னா அமானுஷ்யம் இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நேரில் பார்த்தவர்களுக்கு அது உண்மை இல்லை அது ஒரு கற்பனை கலந்த ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம் அது ஒரு கற்பனை மாதிரி தெரியும் ஆனால் ஒரு சிலது அது உண்மையாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அவ்வப்பொழுது நடந்து கொண்டே இருக்கும் இப்போ மீனராசிக்கு இப்போ பா இப்போ லக்னத்துக்கு பன்னெண்டில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கா அப்போ விரயாதிபதி ஆட்சி வரும்போது விரயத்தை கொடுக்கணும் இப்போ லக்னத்துக்கு மூணில் குரு பகவானுக்கா குரு பகவான் கேது பகவான் தொடர்பு அப்போ இந்த குரு கேது தொடர்பு லக்னாதிபதி அந்த குருகேது தொடர்பாக இருக்கும்போது இந்த வழிபாட்டு முறைகள்லாம் ஒரு சிறப்பாக அவங்க பண்ணிகிட்டே இருக்கணும் உச்சி சிந்தனை சாணம் வழிபாட்டு முறைகள்லாம் சிறப்பாக பண்ணணும் மனக்குழப்பங்கள் சேர்ந்து தான் இருக்கும் நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணும் முருகருடைய வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் முருகர் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் நீங்கள் பண்ணுவது மிக மிக சிறப்பை தரும் இந்த ரெண்டு வழிபாட்டை பண்ணிவிட்டேன் முருகரையும் விநாயகரும் நம்ம கும்பிடுறோம் அதுக்கு பிறகு காளி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் யோகமும் பாக்கியமும் பலமும் வரக்கூடியதாக இருக்கும் இப்போ சனி பகவான் இப்போ ஜென் அதாவது எப்படி இருக்கிறார் சனி பகவான் இப்போ இந்த ஏழரை வருஷம் எனக்கு ஆரம்பிச்சிருக்குதுங்க நான் இந்த ஏழரை வருஷம் கஷ்டப்படுவேனா சனி பகவானுடைய காரகம் அது இல்லை நீங்கள் கஷ்டப்படணுன்றது அவருக்கு எந்த விதத்திலையும் நோக்கமே இல்லை நீங்கள் செய்த கர்மாவிற்கு அவர் பதில் அளிக்கக்கூடியவராக இருவார் பலன் அளிக்கக்கூடியவராக இருவார் நல்லது செஞ்சுங்க நன்மையை தருவார் கெட்டது செஞ்சால் அதாவது ஒரு நல்ல காரியம் செஞ்சோம் ஒருத்தருக்கு முடியாத இடத்துல முடிகிற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா தகுந்த நேரத்தில் தகுந்த சமயத்தில் உங்களுக்கு எப்பொழுது உதவ வேண்டுமோ அந்த நேரத்தில் அவர் அந்த உதவியை இரண்டு மடங்காக பன் மடங்காக பிரிக்க கொடுப்பார் சின்னதாக செஞ்சுருப்போம் ஆனால் அது ரொம்ப பெருசாக இருக்கும் அதே நேரத்தில் எப்பயாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு கெடுதலை சின்னதாக செஞ்சிருப்போம் அதுவும் பல மடங்காக பெருக்கி வரும் யாருக்கு எந்த பாவம் செஞ்சேன்னு தெரியல சுவாமி நான் ரொம்ப சிரமப்படுறேன் சொல்கிறேன் இல்லையா இப்போது இந்த இடத்துல எந்த ஒரு யாரும் முன் ஜென்மத்தை நம்ம போய் பார்த்ததில்லை யாரும் இந்த ஜென்மத்தை நம்ம வந்து இந்த ஜென்மத்தில் நடப்பது இது மட்டும்தான் நிஜம் நாம் போன ஜென்மத்தை போய் என்னென்னு பார்க்குறது என்னென்னு தெரிஞ்சுக்கிறது ஆனால் நம்ம நம்மளை மீறி நம்ம என்ன சொன்னோம் எந்த ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணுமோ இது எப்படி நம் மனதுக்குள்ளே வருது அப்போ நாம் ஏதோ ஒரு சிறிய ஒரு ஜென்மம் என்பது உண்டு என்பதை நாம் மனதை உணர்த்தும் இது எந்த புக்குலேயும் நாம் படிக்க தேவையில்லை யாரும் சொல் கேள்வியும் கிடையாது அது இயற்கையாகவே நம் மனது நம்முடன் பேசக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் அப்போது நாம் இந்த ஜென்மா ஜென்மாந்தரத்துக்கு இந்த கர்மாக்கள் என்ன இருக்குது என்பதை ஆராய்ந்து அதற்கு உண்டான தகுந்த பரிகாரங்களை இப்போ பரிகாரம் செஞ்சிட்டா போயிடுமா அப்படின்னா ஒரு நோய் வருது அந்த நோய்க்கு தகுந்த மாத்திரை போடுறோம் மாத்திரை உடனே நோய் போயிடுது இல்லையா அப்போது அந்த நோய் எவ்வாறு போகும் மாத்திரை போட்டும் போயிடுச்சு இப்போ அந்த அந்த மாத்திரை போட வேண்டாம் அந்த நோய் இருந்தால் இருந்துட்டு போகுதுன்னு சொன்னோம்னா நம்மளால் தாங்க முடியுமா முடியாது இல்லையா அப்போது நம்ம ஒரு சளியாக இருந்தாலும் ஜுரமாக இருந்தாலும் தலைவலியாக இருந்தாலும் ஒரு மாத்திரையை போட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கும்போது அந்த கர்மா நம்மளை விட்டு விலகுவது இல்லையா அதர் போலவே நம்மளுடைய கர்மாக்கள் நாம் செய்த முற்பிறவி கர்மாக்கள் இப்பிறவி கர்மாக்கள் அதாவது இந்த கர்மாக்கள் என்பது ரொம்ப பெரிய விஷயம் பிராப்தியும் ஆகாமியும் அந்த மாதிரி போன ஜென்மத்தில் ஏற்பட்ட கர்ம கர்மாக்கள்லாம் நாம் வந்து நம்மளை அதிலிருந்து விடுபடுவதற்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் செய்யணும் யாகங்கள் யாகம் செஞ்சு அதன் மூலியமாக நிவர்த்தி பண்ணலாம் கோவில் கைகிறியங்கள் செய்து அதன் மூலியமாக நிவர்த்தி பண்ணலாம் கோவில் கைகரியம் எப்படின்னா இப்போ சிவன் கோவில் சிவன் ஆலயங்கள் பணி நடக்கும்பொழுது நம்மளால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும் நம்ம இந்த இந்த இயன்ற உதவியை தான் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு கோவில் கட்டுவாங்க அந்த கட்டுமான பணி நடக்கும் பொழுது அங்கே உங்களால் முடிஞ்ச கற்களை எடுத்து வந்து அடுக்குங்கள் என்று சொல்வார்கள் அதாவது அந்த காலத்தில் மலையில் கோயில் கட்டுவாங்க இங்கேருந்து கீழே இருந்து அந்த மலைக்கு ஏறி போவாங்க அந்த மலைக்கு ஏறி போகும்போது கல்லை தமிழ தலையில் சுமந்துட்டு போவாங்க ஒவ்வொருத்தரும் அதை எடுத்துகிட்டு போய் அங்கே போடுவாங்க ஏன்னா எந்த ஒரு கிரேன் உதவியும் இருக்காது எந்த ஒரு போ போகிறதுக்கு உண்டான வழிபாதையும் இருக்காது அப்போது ஒரு டிராக்டர்லேயோ இதெல்லாம் போகாது அதனால் மக்களே வந்து வரக்கூடிய பக்தர்களை கொண்டு அப்போ இந்த கல்லை கல்யாத்திரிமே அங்கே போட்டிருப்பா நீ நினைச்ச காரியம் நடக்கும் வீடு கட்டுவேன் கோவிலே கட்டும்போது நீ வீடு கட்ட மாட்டியா இந்த ஒரு செங்கல் உனக்கு கோவில் கட்டினதுக்கு சமம் அப்படின்லாம் பெரியவங்க வாழ்த்துவாங்க அந்த வாழ்த்துதல் நடக்கும் ஏன்னா இறை தொண்டு இறைவனுக்காக நீ செய்யக்கூடிய தொண்டு அது அது இறைவன் உனக்கு அவருக்கு ஒரு சின்ன ஒரு பங்கை செஞ்சால் பல ஆயிரம் மடங்கு அது பெருகும்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் அந்த மாதிரி நீ பண்ணும்போது நமக்கு யோகமும் பாக்கியமும் வரும் ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க ஜனங்கன்னா எல்லா கோவில்லையும் போய் பாருங்கள் அங்கே இருக்கிற சின்ன சின்ன கல் பெரிய பெரிய கல்லாம் ஏன் அடுக்கிறாங்கன்னே தெரியாது ஏண்டா அடுக்கிற எதுக்கடா அடுக்கிற கேட்டால் அவனுக்கு பதிலும் வராது தெரியாது கேட்டால் அவன் சொல்லுவான் நான் வீடு கட்டணும் அதுக்காக அடுக்கிறேன் அதுக்காக அடுக்கிறது இது இல்லைடா கோவிலுக்கு நற்காரியங்களை செய்ய வேண்டும் இதை நீ குப்பையாக்குற கோவிலை இதை நீ அடுக்கணுன்னா கோவில் கட்ட முடியாது இதை கோ கோவிலை கட்டுறதுக்கு உண்டான செங்கல்லையோ மணலையோ ஜல்லியோ அந்த கருங்கல்லையோ கொண்டு வந்து கோவிலுக்கு அதாவது கோவில் கட்டுவதற்காக திருப்பணி நடக்குவதற்காக நீங்கள் அடுக்கி கொடுக்க வேண்டும் அப்படி செய்தீர்களானால் உங்கள் அந்த கர்மாக்கள் கழியும் ஆனால் இன்றைக்கி பண்ணுற ஜனங்கள் என்ன பண்ணுறாங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒன்று கூடி இருக்கிற அந்த கற்கள் எல்லாம் எடுத்து வந்து அது என்ன கல் ஏது கல் என்னத்துக்காக வச்சுக்கிறேன் எதுவும் தெரியாது அந்த அடுக்கி வச்ச கல்லையும் தூக்கி வந்து அடுக்கிறான் இவன் ஏன்டா அடுக்கிற நான் வீடு கட்டணும் ஏன்டா அதுதான் அடுக்கி வச்சிருக்குது அதை ஏண்டா கலைக்கிற அதெல்லாம் தெரியாது நான் கட்டணும் இனி எப்படி கட்டுவேன் சுயநலத்தோடு வாழற இங்கே பொதுநலம் இல்லை ஒரு கோவிலை அசிங்கப்படுத்துகிறோன்னு தெரியாது அதே போல் ஒரு செவுத்தில் எடுத்துகிட்டு போய் சொஸ்திக்கு போடுறீங்க விபூதி கொடுத்தாலோ குங்குமம் கொடுத்தாலோ முதல்ல எடுத்துகிட்டு போய் ஸ்வஸ்திக்கு போட்டுறேன் அப்போ தான் அவன் பெயிண்ட் அடித்து சுத்தபத்தமாக வச்சுருப்பான் உங்கள் பேரையும் சொஸ்திக்கும் போட்டு வந்தால் தான் கோவில் உங்களை மதிக்குமா இதுதான் கர்மாக்களில் போகும் இந்த மாதிரி சிறு சிறு தவறுகள் கூட உங்களுடைய கர்மாக்களில் சென்று அடையும் கோவிலில் போய் நீ வந்து ஒரு பெயிண்ட் அடித்து கொடுத்தனா உன் கர்மா கரையும் கோவிலில் போய் நீ சொஸ்திக்கு போட்டுட்டு கோவிலில் போய் நீ வந்து அதாவது குங்குமத்திலேயோ இல்லை விபூதியோ பேர் எழுதிட்டு வந்தேன்னா கர்மா கூடும் ஏன்னா கோவில் அசிங்கப்படுத்துகிற கோவிலில் போய் தீபம் ஏத்துகிற சுத்தமான தீபத்தில் ஏத்தினா உன்னுடைய பலன் கரையும் ஏன்னா நீ பிரபஞ்சத்தை சுத்தப்படுத்துகிற ஒரு நல்லெண்ணெயில் விளக்கேற்றினா பிரபஞ்சம் சுத்தமாகும் அங்கே இருக்கிற ஆக்சிஜன் லெவல் கூடும் ஒரு பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை உன்னை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும் விளக்கெண்ணெயில் அதாவது ஒரு விளக்கண்ணிலேயோ ந நல்லெண்ணெயிலையோ தேங்காய் எண்ணையோ விளக்கத்தின் என்னென்னா குளிர்ச்சி தேங்காய் நெயிலை விளக்கத்துனா குளிர்ச்சி அடையும் நல்லெண்ணெயில் விளக்கத்துனா குளிர்ச்சி அடையும் வேப்ப எண்ண விளக்கத்துனா வந்து கி அதாவது கிருமி நாசினி என்று சொல்லக்கூடிய ஒரு இழுப்பு எண்ணெயிலையை இதெல்லாம் நீங்கள் விளக்கத்தின் என்னன்னா கிருமி நாசினி நெய்ல ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது சுபிக்ஷத்தையும் அதாவது நீங்கள் சுவாசிக்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிற உடம்பு எல்லாம் உஷ்ணத்தை எல்லாம் தனித்து இறை இறையோடு சேரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும் அதனால் நேயர்களே இந்த கர்மாக்கள் எல்லாம் நீங்கள் சுத்தமான எண்ணெயில் விளக்கேற்றுங்கள் கோவிலுக்கு சென்று செய்யும் பொழுது பக்தியோடு நாம் ஏன் செய்ய வேண்டும் என்பதை நினைத்து எந்த காரியம் கர்மாக்கள் இல்லாமல் இருக்கிறதோ அந்த காரியங்கள் எல்லாம் செய்யுங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான இரக்கம் அதனாலே இந்த மீனராசி அன்பர்கள் செய்ய வேண்டியது முருகரையும் விநாயகரையும் வழிபட்டு காளி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள்